வாழ்நாளெல்லாம் வீண் நாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளெல்லாம் வீண் நாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். மனுஷ ஜாதியின் ரட்சிப்புக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ருசி பார்த்தார். கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பி தம்மை தம் சீஷர்களுக்கு தம் உயிர்த்தெழுதலின் பிரமாணத்தை அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் உயிர்த்தெழுந்த தேவனை கண்டு சந்தோஷமடைந்தார்கள். மரணத்தினாலும் தோல்வியினாலும் பயம் கொண்டிருந்த சீஷர்கள் இப்பொழுது அது சந்தோஷமாய் மாறினது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படியே நடந்தது. அவர் சொன்னார், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனால் உலகம் சந்தோஷம் கொண்டாடும். ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பிரசவ காலத்திலே ஸ்திரீயானவள் சோகம் கொள்கிறாள். காரணம், அவள் வேதனையின் நேரம் வந்திருக்கிறது. ஆனால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பின்பு ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வந்திருக்கிறான் என்று நினைத்து அந்த வேதனையை மறுபடி நினைப்பதில்லை. அதே போல இப்பொழுது உங்களுக்கு துக்கம் இருக்கிறது. நான் மறுபடியும் உங்களிடத்தில் வரும்பொழுது அது சந்தோஷமாய் மாறிவிடும். அந்த சந்தோஷத்தை உங்களிடத்திலிருந்து யாரும் பிடுங்க முடியாது. யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை தன் தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். பாவம், தோல்வி, மரணத்தின் பயம் அவர்களுக்கு இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே அது எல்லாம் சந்தோஷமாய் மாறிவிடும். உங்களுக்கும் அப்படியே ஆக வேண்டும் என்று தேவனிடத்திலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.